மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமான மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறது. இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழைப்பதிவு கொட்டி தீர்த்திருக்கிறது சீர்காழியில். அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தொடரும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல ஒட்டுமொத்தமாக பதினேழு இடங்கள்ல மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. கொள்ளிடம், புவனகிரி, மீனம்பாக்கம், நன்னிலம், சேத்தியாத்தோப்பு, கடலூர், அண்ணாமலை நகர் ஆகிய பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. அதேபோல நாகை மாவட்டம் திருப்பூண்டி, காட்டுமன்னார் கோவில், குடவாசல், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கொத்தவாச்சேரியில் மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. நன்னிலத்தில் பதினேழு சென்டிமீட்டர் மழை, சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம், அண்ணாமலை நகர் பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பதிவு காணப்படுகிறது. சென்னை மீனம்பாக்கத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பதிவாக பதினெட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு பதிவாகி இருக்கிறது. வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இரண்டு கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தொடரும் என்ற கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தென்காசி டெல்டா பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக சீர்காழியில் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை. செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், இப்ப இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவை பார்க்கிறோம் சீர்காழியில, என்ன பாதிப்பு அங்கு உருவாயிருக்கு?
கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், பூம்புகார் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து இடை இடைவிடாமல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சீர்காழியில் அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் கொள்ளிடத்தில் அதிகபட்சமாக பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் சீர்காழி நகர் பகுதியில் உள்ள நகர்ப்பகுதியில் உள்ள வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. வடிகால் வசதி சரியாக இல்லாததால் மழைநீர் வடிவது சிரமம் ஏற்பட்டுள்ளது. தற்போது நகராட்சி ஊழியர்கள் அதனை சரி செய்து கொண்டு வருகின்றனர். மழை இது இதுவரையில் விடாது பெய்து பெய்து வருகிறது. இதே போல விவசாயிகள் சம்பா சம்பா நடவு செய்திருந்த சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் சீர்காழி, கொள்ளிடம், கொண்டல், வள்ளுவக்குடி, திருவெண்காடு, திருமலைவாசல் உள்ளிட்ட சுமார் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. தற்போது இன்னும் பத்து நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய நிலை இருந்த நிலையில் தற்போது இந்த மழை விடாததால் தண்ணீரில் முற்றிலும் சம்பா நெற்பயிர்கள் சாய்ந்துள்ளது. இதனால் அறுவடைக்கு தக தயாராக இருந்த சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி முற்றிலுமாக அழிந்துள்ளது. அதற்காக உரிய கணக்கெடுப்பு செய்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை வைத்துள்ளது. இதே போல கடந்த ஆண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு காப்பீடு தொகை முழுமையாக கிடைக்கவில்லை என்பதும் விவசாயிகளுடைய குற்றச்சாட்டாக உள்ளது. தற்போது இந்த ஆண்டு முழுவதும் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்காவது காப்பீடு முழுமையாக பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் குண்டு குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகளும் சிரமம் அடைந்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.